இன்றைக்கி கட்ட துரைக்கு கட்டம் சரியில்லைங்க. கட்டத்துறை யாருன்னு பார்க்குறீங்களா? நானே தான். ஏன் கட்டம் சரியில்லைன்னு வீடியோவில் சொல்கிறேன் வாங்க. ஒரே குளிருங்க. இன்றைக்கி வந்து ஷட்டவுனுன்னு சொன்னதுனால நான் என்ன பண்ணியாச்சு, நேற்றுக்கு எனக்கு தெரியும். அதனால் காலமாக 9 மணிக்கு முன்னாடியே குளிச்சாச்சுங்க. குளிச்சா மழைக்கும் அதுக்குமா கொட்டாயாக வருதுங்க, தூக்கமாக வருது. என்ன பண்ணேனே தெரியல. இருந்தாலும் வேலை செய்யணுமேனு வேலை செய்கிறதே கிளம்பியாச்சுங்க. அப்புறம் ஒரு டீயை குடிச்சிட்டு நம்ம வேலை செய்யலாம் அப்படின்னு ஆரம்பிச்சாச்சுங்க. டீ போடுற பாத்திரம் எங்கே வாங்குனீங்கன்னு லிங்கு கேட்காதீங்க, அவுட் ஆஃப் ஸ்டாக்காம். அதுக்கப்புறமா வந்து டீயை எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோஃபாவில் வந்து உக்காந்துட்டேன். குடிச்சு முடிச்சுட்டு தான் நம்மளால் வேலை செய்ய முடியும். அப்புறம் கரண்ட் இல்லாத காரணத்தினால் நம்ம வந்து ப்ளூடூத்தை வச்சு ஒரு பாட்டை போட்டுட்டு வேலை ஆரம்பிக்கலான்னு கொஞ்சம் வெயில் வந்தது மாதிரி இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணேன், நேற்றையே துணி துவைச்சி வச்சுருந்தேன். அதை விரிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விரிச்சாச்சுங்க. விரித்து முடியவே இல்லைங்க, அதுக்குள்ளெல்லாம் மழை வந்துருச்சு. அதுதான் சொன்னேங்க, கட்டத்துறைக்கு கட்டம் சரியில்லைங்க, எனக்கு சரியே இல்லைங்க. எல்லாத்தையும் அள்ளி மூட்டை கட்டிட்டு வந்தாச்சு. ஓடிடலாமான்னு இருக்குதுங்க இந்த ஊரை விட்டு. துணி காய வைக்கிறதே பெரிய டாஸ்க்காக இருக்குதுங்க. இந்த ரூம் வந்து எனக்கு துணி காய வைக்கிறதுக்குன்னே பிரித்து வச்சது மாதிரி இருக்குங்க. அந்த ஜன்னலில் எல்லாம் சாக்ஸ் எல்லாம் போட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு தோரணம் மாதிரி ரெடி பண்ணியாச்சுங்க. ரெடி பண்ணிவிட்டு இன்னொரு பெரிய வேலை இருந்துச்சு. என் வீடு வந்து சும்மாவே குப்பை மேடு மாதிரி இருக்கும். ஏன் ரெண்டு வாண்டுங்களும் சேர்ந்து. இதில் நான் ஒரு 6 குட்டி குஞ்சான்கள் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த குட்டி குஞ்சான்கள் அதுக்கு மேலே பண்ணுது. அதனால் இதுக்கு ஒரு வேலை செய்யணும்னு மேலே வந்து ஷீட்டு வந்து நான் அடிச்சிட்டேங்க.
என் துணையானாரே, ஜெபிக்கும் போதெல்லாம் என் பதிலானாரே.
இதில் என் பையன் வேற என்ன அட்டகாசம் பண்ணுறான்னு பார்த்தீங்களா? அவன் இந்த மாதிரி சேட்டை பண்ணும்போது அவனை கடிச்சு சாப்பிட்றலான்னு தோணுங்க. அதுக்கப்புறம் வந்து மீதி இருந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சுங்க. அந்த ஷீட் அடித்தாச்சுன்னா குளிரும் அதுகளுக்கு உள்ளே போகாது, குப்பையும் எனக்கு வெளியில் வராதுங்க. ஏன்னா அந்த சாப்பிட்ற அந்த தூசு இருக்குது பாருங்கள், அது ஃபுல்லாக இங்கே கீழே வந்து எல்லாம் ஆயிடுது. அதை க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி எனக்கு போதும் போதும்னு ஆயிடுதுங்க. வெளியில் வைக்கிறது இடம் இல்லைங்க. அதனால வந்து வீட்டுக்குள்ளே வச்சுருக்கிறேன். சரி வச்சு மெயின்டைன் பண்ணிடலான்னு பார்த்தா முடியலைங்க. இதுக இத்தனாண்டு தானே இருக்குது, இதுக என்னடா சேட்டை பண்ண போகுதுங்கன்னா உள்ளே ஒட்டியிருக்க பேப்பரை பிச்சு வீசுதுங்க, ஊஞ்சலை கழட்டி வீசுதுங்க. அதுக்கு ஊஞ்சலுக்கு நான் மேலே ஒட்டு போட்டிருக்கிறேன் பாருங்கள். அந்த ஒட்டு இல்லைன்னா ஊஞ்சல் கீழே கழண்டு கிடக்குதுங்க. இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கும்போது இந்த குரங்கு கூட்டங்க வந்து ஆளுக்கு ஒரு டப்பாவை தூக்கிட்டு வந்து அங்கே இங்கே போட்டதும் பத்தாமல் எங்கள் வீட்டுக்குள்ளே வர தண்ணி பைப்பை உடச்சி போட்டிருக்குதுங்க. நான் என்ன தான் பாவம் செஞ்சேங்க. அதான் எனக்கு இன்னைக்கு கட்டத்துறைக்கு கட்ட சரியே இல்லைங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே தண்ணி வரல கொஞ்சம் நேரமாக. அப்புறம் ஹஸ்பண்டு தான் வந்து எல்லாம் ஒட்டி விட்டுட்டு போனாங்க. அப்புறம் என் பாப்பா வந்துட்டா. வந்துட்டு அவள் வந்து நொண்டி விளையாடுறேன்னு நொண்டி விளையாட ஆரம்பிச்சிட்டா. என்னடி பண்ணுறீங்கன்னு போய் கேட்டால், எனக்கு வேலை வச்சுட்டான் என் பையன். என்னமோ பொறிச்சிட்ருக்கிறீங்களாம்மா, அதை எடுத்துகிட்டு வாங்கன்னா நான் பாகற்காய் பொறிச்சிட்டு இருந்தேன். சரின்னு எடுத்துகிட்டு போய் கொடுத்தாச்சுங்க. அப்புறம் என் பாப்பா மட்டும் விளையாண்டது பத்தாமல் என் பையனே விளையாட வைக்கிறாங்க. அவனா ஒரு கை குழந்தையோடி விளையாடுறாங்க. ஒரு கை குழந்தைய வச்சுட்டு வேலை செய்கிறது எவ்வளோ கஷ்டம்னு என் பையனை பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. குழந்தைய எங்கேயுமே விடுறதுங்க, கீழே விடுறதில்ல. அந்த குழந்தைக்கு கால் தரையிலே படுறது இல்லைங்க.
அந்த மாதிரி விளையாடுறாங்க. அதுக்கப்புறமா இன்றைக்கி சாப்பாடு ரெடி பண்ணியாச்சுங்க. நேற்றைக்கே நான் பிளான் பண்ணிட்டேன், இன்றைக்கி வந்து நம்ம தயிர் சாப்பாடு செஞ்சிடணும்னு. மழை வந்துச்சு, இருந்தாலும் விடக்கூடாது, அதே தான் செய்யணும்னு செஞ்சாச்சு. ரெண்டு பேரும் சாப்பிட்ற நேரம் பார்த்து என்ன பண்ணியாச்சுன்னா, கரண்ட் வந்துருச்சு. அதனால் அவங்களுக்கு யோகங்க. டிவியை பார்த்துட்டே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்குள்ள விலாக் அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.